குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நடிகர் அஜித்குமார் சமீப காலமாக சினிமாவை விட கார் ரேஸுக்கு முன்னுரிமை கொடுத்து வருகிறார். கடந்த ஜனவரி மாதம் துபாயில் நடைபெற்ற கார் ரேஸில் அஜித் அணி மூன்றாவது இடத்தை பிடித்தது. அதைத் தொடர்ந்து இத்தாலியில் நடைபெற்ற ரேஸில் மூன்றாவது இடமும், பெல்ஜியத்தில் நடைபெற்ற போட்டியில் இரண்டாவது இடத்தையும் பிடித்தது. தற்போது இத்தாலியில் உள்ள மிசானோ நகரில் GT 4 car race நடந்து வருகிறது. அதில் அஜித் பங்கேற்று வருகிறார். நேற்று முதல் நாள் பந்தயங்கள் நடந்தன. இன்று இரண்டாவது நாள் பந்தயம் நடந்தது. இதற்கு முன் நடந்த 3 car பந்தயங்களில் வெற்றி பெற்ற நிலையில் இந்த போட்டியிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற வேகத்துடன் அஜித்குமார் காரை ஓட்டினார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவரது car விபத்தில் சிக்கியது. பந்தயத்தில் கார்கள் சீறி பாய்ந்து கொண்டிருந்தன. அஜித் காருக்கு முன்பாக சென்ற ஒரு car திடீரென டிராக்கிலேயே நின்றுவிட்டது. பின்னாலேயே வேகமாக வந்த அஜித்தின் car நின்றிருந்த car மீது மோதியது. இதில் அஜித்குமார் காரின் இடதுபுற பகுதி முற்றிலும் சேதமடைந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அஜித்துக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. இது தொடர்பான வீடியோ மற்றும் போட்டோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியிருக்கிறது. இதை பார்த்த அஜித் ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அஜித்குமார் விபத்தில் சிக்குவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே சில முறை அஜித்குமார் கார் ரேஸின் போது விபத்தில் சிக்கி உயிர் தப்பியிருக்கிறார். அஜித்குமார் தொடர்ந்து விபத்துகளில் சிக்குவதால் அவரது ரசிகர்கள் கவலையடைந்துள்ளனர். கார் ரேஸை விட நீங்கள் எங்களுக்கு முக்கியம் ஏகே என்பது போன்ற கமெண்ட்டுகளை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். குட் பேட் அக்லிக்கு பிறகு ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் படத்தில் நடிக்கவிருக்கிறார். அது அஜித் நடிக்கும் 64வது படமாகும். ஆனால் நவம்பர் மாதத்தில்தான் இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அஜித்குமார் தினமும் குறைந்தபட்சம் 5 முதல் 6 மணி நேரம் car ஓட்டி பயிற்சி எடுத்து வருகிறார். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதோடு கடுமையாக உடற்பயிற்சியும் செய்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.